Good evening friends. இந்த வீடியோவில் நம்ம நாளைக்கு நாளைக்கு means Monday Monday Nifty fifty and Sensex அதுக்கான premarketreport பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி லாஸ்ட்டு ஃப்ரைடே வேர்ல்டு மார்க்கெட்லாம் எப்படி முடிஞ்சது, நம்ம எஸ்ஜிஎக்ஸ் நிஃப்டி கிஃப்ட் நிஃப்டி எல்லாம் எப்படி முடிஞ்சதுன்ட்டு ஒரு கிளான்ஸ் செக் பண்ணிடலாம். நேற்று சேட் லாஸ்ட்டு ஃப்ரைடே வந்து யூஎஸ் மார்க்கெட்லாம் பிச்சு உதறிடுச்சு. ரெண்டரை பர்சன்டேஜ் ஏறி இருக்குது. டவ் ஜோன்ஸு ஆயிரத்தி இரநூத்தி ஏழு பாயிண்ட்டு, எஸ்எம்பி ஆயிரத்தி முப்பத்தி நாலு சாரி நூற்றி முப்பத்தி நாலு பாயிண்ட்டு, நாஸ்டாக் கம்போசிட் நானூற்றி தொண்ணூற்றி ஒரு பாயிண்ட்டு. என்னமா ஏற்றம் தெரியுங்களா லாஸ்ட்டு ஃப்ரைடே. அதனால் நம்ம கிஃப்ட் நிஃப்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு நூற்றி அறுபத்தஞ்சி பாயிண்ட்டு, நூற்றி அறுபத்தஞ்சில் நூற்றி எழுபத்தாறு இருக்குது. நூற்றி எழுபத்தாறு பாயிண்ட்டு நமக்கு மண்டே வந்து ஒரு கேப் அப் ஓப்பனிங் அப்படின்ற மாதிரி ஹை ப்ராபபிலிட்டி கேப் அப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது இன்றைக்கி வரையும். மண்டே யூஎஸ் மார்க்கெட் மார்னிங் ஒரு நாலு மணிக்கெல்லாம் ஓப்பன் ஆகும்போது அங்கே இப்போ இவ்வளோ ஏறி இருக்குது, கண்டிப்பாக ஒரு ப்ராஃபிட் புக்கிங் அங்கே மண்டே மார்னிங் காலையில் நடக்கும். அப்போ நமக்கு இந்த நூற்றி எழுபத்தி ஆறு பாயிண்ட்டும் கேப் அப் கிடைக்குமான்னு கேட்டால் அவ்வளோலாம் கிடைக்க வாய்ப்பு இல்லை. எனக்கு தெரிஞ்சு நூறுக்கு மேலே கிடைக்கலாம். ஏன்னா கண்டிப்பாக ப்ராஃபிட் புக்கிங் வரும். இவ்வளோ பாயிண்ட் ஏறி இருக்குது ரெண்டரை பர்சன்டேஜ் கிட்ட. அப்போ வந்து மண்டே மார்னிங்கில் கண்டிப்பாக ப்ராஃபிட் புக்கிங் நடக்கும். இந்த மூணுமே நடக்கும். நாஸ்டாக் கம்போசிட்லேயும் சரி, எஸ்எம்பி ஃபைவ் ஹண்ட்ரட்லேயும் சரி, டவ் ஜோன்ஸ்லேயும் சரி. டேக்ஸ் பாருங்கள், அன்றைக்கி முடிஞ்சது இரநூத்தி முப்பது பாயிண்ட்டு லாஸ்ட்டு ஃப்ரைடே. அப்புறம் அந்த சிஎஸ்சி வந்து முப்பத்தி ஆறு பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு. மற்றபடி இதெல்லாம் நம்ம ஆல்ரெடியே டிஸ்கஸ் பண்ணது தான். கோல்டு கோல்டு அதே ரேட்டில் தான் இருக்குது நம்ம கடைசியாக பார்த்ததுக்கப்புறம். ஸோ ஓவராலாக நம்ம மார்க்கெட் பார்த்தா திங்கக்கிழமை high probability huge gap up opening நூறு பாயிண்ட்டுக்கு மேலே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் பதினஞ்சுலேருந்து முப்பது மினிட்ஸ் வெலாட்டிலிட்டி அதிகமாக இருக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. கேப் அப் வந்து அப்படியே சஸ்டெயின் ஆனால் கண்டிப்பாக இன்ட்ராடே டைமில் மார்க்கெட் புல்லிஷ் வந்து கண்டினியூ தான் ஆகும். ஒருவேளை கேப் அப் ஃபில் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக மார்க்கெட்டு ஒரு ஹப்பில் ஓப்பன் ஆகிட்டு அந்த கேப்பை ஃபில் பண்ண வந்தால் மார்க்கெட் அங்கேருந்து கண்டிப்பாக ஒரு ரேஞ்ச் பவுண்டாவோ இல்லை இன்னும் அதிகப்படியான ப்ராஃபிட் புக்கிங் நடக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. ஆனால் எஃப்ஐஎஸ் வந்து லாஸ்ட்டு ஃப்ரைடே வந்து கேஷ் மார்க்கெட்டில் பையிங் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ விற்கக்கூடிய ஆள் யாருன்னா டிஐஎஸ் தான். லாஸ்ட்டு ஃப்ரைடே டிஐஎஸ் தான் விற்றுருக்காங்க, எஃப்ஐஎஸ் வாங்கியிருக்காங்க. ஸோ அப்போது மார்க்கெட்டில் எது சப்போர்ட்டு எது ரெசிஸ்டண்ட்டு, மார்க்கெட் எங்கே வந்தால் ஒரு சப்போர்ட் வரப்போகிறது இல்லை, ஏன்னா கேப் அப்பில் தான் ஓப்பன் ஆக போகுது. அப்போது மார்க்கெட்டுக்கு எங்கே ரெசிஸ்டன்ட் இருக்குது, எந்த மாதிரி ரெசிஸ்டண்ட்டு அதுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும், ஓஐ வந்து எந்த இடத்துல ரெசிஸ்டன்ட் வந்து பில்டப் ஆகிட்டு இருக்குது. இப்போ எஃப்ஐஎஸ் வந்து லாஸ்ட்டு ஃப்ரைடே வந்து பையிங் பண்ணதுனால அவங்க வந்து மறுபடியும் செல் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு நமக்கு ஒரு அளவும் புரியல. ஒரு நாள் வாங்குறான், பத்து நாள் செல் பண்ணுறான், திடீர்னு பார்த்தா ஒரு நாள் வாங்கி வச்சுருக்கான். ஸோ அவனை வச்சு நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் அவன் திடீர்னு என்னாவது பண்ணானா தான் நம்மளால் மார்க்கெட்டை ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது. இப்போ பையிங்கில் இருக்கான், நம்ம என்ன பண்ணுவோம், ஃபோக்கஸ் பண்ணுவோம். இது கேப் அப் ஆக போகுது. கேப் அப் ஆகும்போது ஒரு கண்டிப்பாக ப்ராஃபிட் புக்கிங் அந்த ஒம்பதே காலுக்கு ஓப்பன் ஆகும்போதே நடக்கும். எது வரையும் நடக்கும்? அப்போது அது வரையும் கீழே வந்துட்டு மறுபடியும் மார்க்கெட் மேலே போகுமா அப்படின்ற மாதிரியெல்லாம் கொஸ்டின் இருக்குது. ஆனால் எஃப்ஐஎஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்றதான் மெயின் மெயின். ஸோ இப்போ வரையும் பார்த்தா மார்க்கெட் வந்து ஒரு புல்லிஷ் பயாஸில் தான் க்ளோஸ் ஆகிருக்கு. கேப் அப் கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த கேப் அப் சஸ்டைன் ஆச்சுன்னா பை ஆன் டிப்ஸ் தான் மார்க்கெட்டில். இல்லை அந்த கேப் அப் ஆகிட்டு அந்த கேப்பை ஃபில் பண்ண வந்ததுன்னா market sideway and profit booking கண்டிப்பாக நடக்கும். இது மாதிரி தான் எனக்கு மண்டேயில் நடக்க அப்படின்ற மாதிரி தோணுது. இன்ட்ராடே டைமில் நம்ம நிஃப்டி ஃபிஃப்டிக்கு எது சப்போர்ட்டு, சென்செக்ஸுக்கு எது சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டண்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். வாங்க சார்ட்டில் போவோம். இது வந்து Sensex. Sensex இன்றைக்கி அதாவது லாஸ்ட்டு ஃப்ரைடே க்ளோஸ் ஆனது வந்து எண்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி எண்பது. அதாவது இந்த ப்ளூ லைன் வந்து ஒரு பேஸ் லைனாக நம்ம வச்சுப்போம் ஆஸ் யூஷுவல். இப்போ கேப் அப் கிடைக்குது கண்டிப்பாக. இப்போ ஆல்ரெடி ஒரு நூற்றி அறுபத்தஞ்சி நூற்றி எழுபத்தஞ்சி பாயிண்ட்டு எஸ்ஜிஎக்ஸ் நிஃப்டி வந்து இருக்குது. அப்போ அவன் நூற்றி எழுபத்தஞ்சுனா ஒரு நூற்றி இருபது பாயிண்ட் கேப் அப்னே வைங்க. அப்போ இவன் ஒரு நானூறு பாயிண்ட் ஓப்பன் ஆவான். யார்? சென்செக்ஸு. அப்போது இது கண்டிப்பாக ஒரு ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும். இங்கேருந்து நானூறு பாயிண்ட்டுன்னும் போது இந்த இடம் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும். இந்த இடம் போயிட்டு இப்படி தொட்டுட்டு இப்படி இறங்கலாம். அதாவது ஓப்பன் ஆகிறதே அங்கே தான் ஓப்பன் ஆகும்னு நினைக்கிறேன் மார்க்கெட்டு. அப்போது இந்த எண்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அதோட ரெசிஸ்டண்ட்டு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம ஒரு கிளான்ஸ் செக் பண்ணலாம். எண்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரம் எண்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தில் ரெசிஸ்டண்ட்டு அந்த அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா இவ்வளோ தொலைவு கேப்பப் ஆகுமா அப்படின்றது நமக்கு மண்டே பிறந்தா தான் தெரியும், மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம். ஆனால் ரெசிஸ்டன்ட் ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெசிஸ்டன்ட் எங்கே ஸ்ட்ராங்காக இருக்குன்னா எண்பத்தி மூணாயிரத்தி அறநூறுலேருந்தே ரெசிஸ்டண்ட்டு எண்பத்தி மூணாயிரத்தி ஐநூறே ரெசி ஈவனாக இருக்குது. எண்பத்தி மூணாயிரத்தி அறநூறு லிட்டில் பிட்டு ஒரு லட்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இதுக்கு மேலே அந்த லெவலுக்கு மேலே ஓப்பன் ஆனாவே ரெசிஸ்டன்ட் வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஸோ அப்போது நான் சொன்ன மாதிரி இங்கே ஓப்பன் ஆகுதுன்னா ஓப்பன் ஆகும்போதே இப்படி இறங்கலாம் மார்க்கெட். இப்படி இறங்கிட்டு அதுக்கப்புறம் அது என்ன பண்ணுது, அதை ரீட் இந்த சப்போர்ட்டை இந்த இந்த பேஸ் லைன் சப்போர்ட்டை டெஸ்ட் பண்ணிவிட்டு ரீடெஸ்ட் பண்ணிட்டு மறுபடியும் மேலே போகுதா இல்லை ஃபர்தராக கீழே இறங்குமா, அதாவது இந்த சப்போர்ட் வரையும் இறங்குமான்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ அப்படி இறங்குற மாதிரி இருந்தால் அதுக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு இதுதான். ஃபஸ்ட்டு சப்போர்ட் எங்கே இருக்குன்னா சென்செக்ஸில் எண்பத்தி மூணாயிரத்தி நூறு, அதுக்கப்புறம் இருக்கிறது எண்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ரெண்டு, அதுக்கப்புறம் இருக்கிறது எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அஞ்சு. எஃப்ஐஎஸ் வந்து பையிங்கில் இருக்கிறதுனால இந்த மூணு சப்போர்ட் மட்டும் போதும். ஓகேங்களா? ரெசிஸ்டன்ட் நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். ஒரு கேப் அப் கிடைக்கும் போது ஓப்பனிங் ஆச்சுன்னா எண்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அறுபத்தாறு இதுதான் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு. அதுக்கப்புறம் இருக்கிறது எண்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி இருபத்தொன்று. இது ஏன் இவ்வளோ பெரிய கேப் நான் இவ்வளோ பெரிய ஸ்பேஸ் விட்டுட்டு ரெசிஸ்டன்ட் வச்சுருக்கேன்னா, கண்டிப்பாக இவ்வளோ தொலைவு ஓப்பன் ஆகும்போது மார்க்கெட் அந்த புல்லிஷ் பயாஸில் என்ன ஆகுதுன்னா ஃபர்தராக மேலே தான் போகும். இங்கே இந்த அந்தளவுக்கு ரெசிஸ்டண்ட்டும் இல்லை. அதனால் ஃபர்தராக மேலே போச்சுன்னா கண்டிப்பாக இங்கேருந்து ஒரு இரநூறு முந்நூறு பாயிண்ட் போச்சுன்னா இதை தான் போய் டச் பண்ணணும். அப்போ டச் பண்ணால் இங்கெல்லாம் போயிடுச்சுன்னா மார்க்கெட் கண்டிப்பாக செல் ஆஃப் ஆகும், ப்ராஃபிட் புக்கிங் ஹெவியாக நடக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்லேயே ப்ராஃபிட் புக்கிங் நடக்கும். இதை மிஸ் பண்ணால் கண்டிப்பாக இந்த இடத்துல நடக்கும். கண்டிப்பாக எஃப்ஐஎஸ் பையிங்கில் இருந்தால் டிஐஎஸ் வந்து செல்லிங்கில் தான் வருவாங்க. ஏன்னா காலங்காலமாக டிஐஎஸ் வாங்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. வெள்ளிக்கிழமை டிஐ செல் தான் பண்ணியிருக்காங்க. அது ரிப்போர்ட்டை பார்க்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் இருக்கிற ரெசிஸ்டண்ட்டு எண்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொன்று இது வரையும் போகலாம். அதையும் உடைச்சானா எண்பத்தஞ்சாயிரத்தி இரநூறு. ஸோ இந்த நாலு ரெசிஸ்டண்ட் வந்து திங்கக்கிழமை சென்செக்ஸ்க்கு ஆக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பாக இருக்குது இன்ட்ராடே லெவல்ஸ், இன்ட்ராடே டைமில். சப்போர்ட்டில் இந்த மூணு தான். இதை தாண்டியெல்லாம் மார்க்கெட் பெரிய லெவலில் போகுமா? ஏன்னா மார்க்கெட் இன்ட்ராடே டைமில் ஏற வேண்டிய பாயிண்ட்டு கேப் அப்பாகவே கிடைக்க போகுது. கேப் அப் கிடைச்சதுக்கப்புறம் அது அந்த கேப்பை ஃபில் பண்ண வருதான்றதை பார்க்கணும். அதுதான் மெயின். வந்ததுன்னா அதுக்கப்புறம் தான் நம்ம மார்க்கெட்டை எந்த டைரெக்ஷன் போகும், அதுக்கப்புறம் அந்த ஓஏ ஷீட்டில் எப்படி பில்டப் ஆகுது, வால்யூம் எந்த பக்கம் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம ஃபர்தராக ஆப்ஷன் பையிங்கில் கால் சைடு போகிறதா புட் சைடு போகிறதா அப்படின்றத டிசைட் பண்ணணும். என்னை பொறுத்தவரையும் எஃப்ஐஎஸ் மண்டேவும் பையிங் சைட்லேயே இருந்தாங்கன்னா கேஷ் மார்க்கெட்டில் கண்டிப்பாக மார்க்கெட் மேலே தான் போகும், வேறு வழியே கிடையாது. அவங்க எந்த பக்கம் இருக்காங்களோ மார்க்கெட் அந்த பக்கம் தான் இருக்கும். நான் இந்த திடீர்னு வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான புல்லிஷ் வரும்போது எஃப்ஐஎஸ் செல்லிங்லேருந்து மார்க்கெட் இப்படி போதேன்னு ஒரு டவுட் வந்தது. ஆனால் ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது எஃப்ஐஎஸ் பையிங்கில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சென்செக்ஸ்க்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட்டு. நம்ம NIFTY fifty வருவோம். NIFTY fifty வந்தீங்கன்னா NIFTY fifty வந்தீங்கன்னா இதுதான் அந்த பேஸ் லைனு, இந்த ப்ளூ லைனு. கேப் அப்ன்றது நம்ம கண் கூட தெரிஞ்சு போச்சு. ஹை ப்ராபபிலிட்டி கேப் அப் ஆகிறதுக்கு தான். அப்படி கேப் அப் ஆச்சுன்னா ஒரு நூற்றி இருபது பாயிண்ட்னே வைங்களேன். இப்போ அறுநூற்றி எழுபத்தி மூணில் முடிஞ்சிருக்கு. ஒரு நூற்றி எழுபதுன்னா கண்டிப்பாக எழுநூற்றி எண்பது எழுநூற்றி அறுபது அந்த ரேஞ்சில் தான் வரும். இதை நான் போட்டிருக்கேன்ல, இதை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிடுறேன். இந்த ரேஞ்சில் தான் ஓப்பன் ஆகும் மார்க்கெட். இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டு அந்த ஏழு இதை போய் இப்படி இப்படி போய் இங்கே ஓப்பன் ஆகுதுன்னா இதை தொட்டதுக்கப்புறம் இப்படி இறங்கலாம், கண்டிப்பாக இறங்கலாம். ஏன்னா அந்த நேரத்தில் ப்ராஃபிட் புக்கிங் இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல சென் நிஃப்டி ஃபிஃப்டியோட இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றம்பது எவ்வளோ இருக்குது ரெசிஸ்டண்ட்டு? ஐம்பது லட்சம் கிட்டே இருக்குது. இது வெறும் பதினஞ்சு லட்சம் தான் இருக்குது. அப்போ கண்டிப்பாக வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆகும் போதே இந்த இடத்துல ஓப்பன் ஆகும் போதே இப்படி தான் இறங்கும். டவுட்டு கிளியராக இருக்குது. சரி சாரி டவுட்டே இல்லை, கிளியராக இருக்குது ட்ரெண்டு. அப்போது அங்கே ப்ராஃபிட் புக்கிங் கண்டிப்பாக அந்த இடத்துலேருந்தே இறங்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் அது ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு மார்க்கெட் என்ன போதோ அதை பொறுத்து அதுக்கப்புறம் இந்த ரெசிஸ்டண்ட்டை உடைக்குதோ, இதை உடைச்சிதுன்னா ஸ்ட்ராங்காக உடைச்சதுன்னா இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணு, அதையும் உடைச்சானா இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு. இந்த மூணு லெவல்ஸ் போதும், அவ்வளோதான் போகும் நிஃப்டி ஒரு நார்மல் டேயில். அதனால் அந்த ரேஞ்ச் வரையும் போதும். இதுவே ஒரு அதாவது இந்த ரெசிஸ்டண்ட்டை தொட்டுட்டு அங்கேருந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடக்கிற மாதிரி இருந்து இந்த பேஸ் லைனையும் உடைச்சிச்சுன்னா அதுக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி பத்து. இதுதான் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி பத்து. அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட்டு இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலு. அதுக்கும் கீழே இருக்குது இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு. நம்ம சொன்ன இந்த ரெண்டு சப்போர்ட்டையும் நே வெள்ளிக்கிழமை வந்து டச் பண்ணிட்டு தான் மார்க்கெட் மேலே போச்சு. இதையும் டச் பண்ணிட்டு போனால் இதையும் டச் பண்ணிட்டு தான் போனான். ஓகேங்களா? அப்போது மார்க்கெட் வந்து ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆனாலும், ஏன்னா இங்கே இருக்கிற இந்த ரெசிஸ்டண்ட்டில் ரெசிஸ்டண்ட்டில் ஸ்ட்ராங்கான பில்டப் ஆகிக்கிட்டே இருக்குது. அது மார்க்கெட் டைமில் இன்னும் அதிகமாக வா அதிகமாக ஆகிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். அப்போ அது அங்கேருந்து கீழே வர்றதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். ஸோ அந்த ப்ராஃபிட் புக்கிங் பண்ணும்போது இது ரீடெஸ்ட் பண்ணுச்சுன்னா இந்த பேஸை நம்ம அங்கே வந்து கன்சிடர் பண்ணலாம், கால் சைடில் போகலாம் அப்படின்ற மாதிரி நான் திங்க் பண்ணுறேன். ஆனால் அந்த நேரத்தில் ஓஏ செக் பண்ணணும். நான் வந்து என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், அந்த மாதிரி ரீடெஸ்ட் பண்ணும்போது மார்க்கெட் எப்பவுமே புல்லிஷாக தான் ரிவர்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் பல வாட்டி நடந்திருக்கு. ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்லை. நான் பார்த்த முக்கால்வாசி மார்க்கெட்டில் ஒரு ரீடெஸ்ட் பண்ணும்போது அது இண்டெக்ஸ் ஆகட்டும் ஸ்டாக்ஸ் ஆகட்டும் எதுவாக இருக்கட்டும், ஒரு ஹை போயிட்டு அது அகைன் அந்த பழைய சப்போர்ட்டையே டச் பண்ணும்போது ரீடெஸ்ட், அதுக்கு பேர் ரீடெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு மார்க்கெட் அங்கேருந்து ரிவர்ஸ் ஆகி புல் பேக் ஆகி மேலே தான் போயிருக்கு. நான் அந்த கான்செப்டில் தான் சொல்கிறேன். இந்த இதுவை ஓப்பனில் ஹையில் வந்து இதை ரீடெஸ்ட் பண்ணுச்சுன்னா இங்கே நம்ம ஒரு காலை கன்சிடர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். ஆனால் இதை வந்து பிளைண்டாலாம் எடுக்கக்கூடாது. அந்த நேரத்தில் ஓஐசிட்ட செக் பண்ணியே தீரணும். வால்யூம் எப்படி ஜென்ரேட் ஆகுது புட் சைடில் இல்லை கால் சைடில் எப்படி ஆகுதுன்றதெல்லாம் பார்க்கணும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதுதான் நிஃப்டி ஃபிஃப்டிக்கான intraday levels coming Monday. So மார்க்கெட்டில் வந்து ஒரு நல்ல பாசிட்டிவிட்டி இருக்குது. ஸோ மார்க்கெட் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மார்க்கெட்டில் இவ்வளோ பெரிய கேப்பெல்லாம் கீழே கிடக்குது. இங்கே இதை இது இங்கே இருக்குது, இவ்வளோ பெரிய கேப் இருக்குது. இந்த கேப்பெல்லாம் மார்க்கெட் கண்டிப்பாக என்னுடைய அனுபவத்தில் அந்த கேப்பெல்லாம் ஃபில் பண்ணிட்டு தான் மார்க்கெட் ஃபர்தராக ஏறும். ஏன் திடீர்னு எஃப்ஐஎஸ் வந்து வெள்ளிக்கிழமை வாங்கியிருக்காங்கன்னு நமக்கு தெரியல. அது அதோட ரீசன் தெரிஞ்சால், ஒரு வேளை அவங்க கேஷ் மார்க்கெட்டில் வாங்கிட்டு ஃப்யூச்சர்லேயும் எஃப்என்டோலையும் செல் செல்லிங்கில் இருந்தால் அப்போ மார்க்கெட் ஃபர்தராக இறங்க தான் செய்யும். ஸோ அதையும் பார்க்கணும். இந்த கேஷ் மார்க்கெட்டில் எஃப்ஐஸ்க்கு ரிப்போர்ட் வர மாதிரி அவங்க ஃப்யூச்சரில் என்ன பண்ணுறாங்க, எஃப்என்டோவில் என்ன பண்ணுறாங்கன்னு ரிப்போர்ட் வந்தால் நம்ம அழகாக மார்க்கெட்டை கணிச்சிடலாம். ஆனால் அந்த மாதிரி ரிப்போர்ட்டை கொடுக்கவே மாட்றாங்க. அதனால தான் இவ்வளோ தலைவலியாக இருக்குது. அவங்க பையிங்கில் இருப்பாங்க. சில நேரத்தில் எஃப்ஐஸ் பையிங்கில் இருந்தாலும் மார்க்கெட் கீழே தான் இறங்கிட்டு இருக்கும். அப்போ அது எனக்கு தோணும், பையிங்கில் தானே இருக்காங்க, அப்புறம் ஏன் மார்க்கெட் இறங்குதுன்னா அவங்க ஃப்யூச்சரில் செல் பண்ணி வச்சுருப்பாங்க ஹெவியாக ஷார்ட் செல்லிங். ஸோ இந்த மாதிரி கேஸு இந்த வெள்ளிக்கிழமை கூட நடந்திருக்கலாம், அது நமக்கு தெரியாது. ஆனால் மார்க்கெட் பிளைண்டாலாம் நம்ம உள்ளே போய் ப்ளே பண்ணவே கூடாது. குறிப்பாக ஆப்ஷன் பையர்னால் நமக்கு தாங்க ஆயிரத்தெட்டு பேர்டன் இருக்குது. ஆப்ஷன் செல்லர் மாதிரியெல்லாம் நம்ம காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு வாங்கிட்டு ஒரு ஒன் ஹவர் வெயிட் பண்ணலாம், ரெண்டு ஹவர் வெயிட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அந்த சுச்சுவேஷனே நமக்கு கிடையாது. நமக்கு அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து மார்க்கெட் இப்போ கொடுக்குறதே கிடையாது. ப்ராஃபிட் வருதா அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டிலில் நான் எப்போவுமே என்னுடைய சார்ட்டை ஃபிஃப்டீன் மினிட்ஸில் தான் வைப்பேன். அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நம்மளால் எவ்வளோ பாயிண்ட்டை பிடிக்க முடியும் மார்க்கெட்டில், அதுதான் எனக்கு தெரிஞ்சு ஆப்ஷன் பையர் பையராக இருக்கிறவங்கெல்லாம் ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு ப்ராஃபிட். அதை மீறி நம்ம வெயிட் பண்ணோம்னா நம்மளால் கண்டிப்பாக ப்ராஃபிட் பெரிய லெவலில் பண்ண முடியாது. சும்மா ஒரு உதாரணத்துக்கு ஃப்ரைடே வந்து இது ஒரு கேப் டவுன், ஒரு முப்பது பாயிண்ட்லேயே இனிமேல் கேப் டவுன் ஆச்சு, மார்க்கெட் நல்லா இறங்குச்சு. இப்போ இது வந்து ஒம்போதே கால்லேருந்து பத்தரை வரையும் ஒன் ஹவர் ஒன் ஹவரில் மார்க்கெட் இறங்கியிருக்கு. இந்த ப்ராஃபிட்டு போதும் அப்படின்னு யாராவது ஒரு ஆப்ஷன் பையர் புட் சைடில் இருந்து போதும்னு நினச்சி ப்ராஃபிட்டை புக் பண்ணியிருந்தால் பிரச்சனை இல்லை. இப்போ மார்க்கெட் இவ்வளோ மார்க்கெட் இந்த லெவலில் இறங்கும் போது அப்போ ஆப்ஷன் பையர் மைண்டில் என்ன தோணுன்னா, இந்த அளவுக்கு பெரிய பெரிய கேண்டில் வந்திருக்கே, அப்போ மார்க்கெட் இன்னும் ஃபர்தராக கீழே இறங்கும் அப்படின்ற மாதிரி திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ப்ராஃபிட் நமக்கு போதுன்ற அந்த மைண்ட் செட் அப்போ வராது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா வெயிட் பண்ணுவாங்க. வெயிட் பண்ணால் என்ன ஆகும், மார்க்கெட்டு பத்தரை மணி மேலேருந்து மறுபடியும் அந்த பழைய லோலாம் தாண்டி புதிய அந்த நம்மளோட அந்த ப்ளூ லைன் பேஸுக்கே போயிடுச்சு. அப்போது வெயிட் பண்ண இந்த டோட்டல் ப்ராஃபிட்டும் லாஸ் ஆகிடுச்சா? சரி, சப்போஸ் இந்த இடத்துல ஒரு கால் சைடில் ஒரு ஆப்ஷன் ஒரு ஆப்ஷன் பையர் வந்து கால் சைடில் வாங்கிட்டாங்க. இப்போ இதுலேருந்து இது வரையும் ஏறி போயிருக்கு. இப்போ நார்மலாக இருக்கிறவங்க கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஆள் என்ன பண்ணுவாங்கன்னா, மார்க்கெட் நல்லா புல்லிஷாக இருக்குது, மார்க்கெட் ஃபர்தராக இன்னும் போகும் அப்படின்னு வெயிட் பண்ணாங்கன்னா அதுக்கப்புறம் மார்க்கெட் இறங்கிடுச்சு. ஸோ அப்போ இங்கே வெயிட் பண்ணுற அந்த சான்ஸ் வந்து வேஸ்ட்டாக போதா? இருக்கிற ப்ராஃபிட் வந்து கரைஞ்சி போகுது. கண் எதிரில் நம்ம ப்ராஃபிட்டை பார்க்குறோம், அந்த ப்ராஃபிட்டை பிடிக்கிறதுக்கு அதை கேப்சர் பண்ணுறதுக்கு நமக்கு சில நேரத்தில் மனசு வரமாட்டுது. அப்படி வராத போது அந்த ப்ராஃபிட் வந்து காணல் நீராக போயிடுது, மறைஞ்சு போயிடுது, வேஸ்ட்டாக போயிடுது. அப்போது இந்த மாதிரி இடத்துலலாம் நம்ம வெயிட் பண்ணால் அது வேலைக்கே ஆகாது. அப்போது ஆப்ஷன் பையர் எப்படி இருக்குன்னா, பாதி ஃபிஃப்டி பர்சன்டே வந்து ஸ்கேல்பர்ஸ் மாதிரி தான் இருக்கணும். மீதி ஃபிஃப்டி ஃபிஃப்டி அந்த மீதி ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் என்ன பண்ண முடியுமோ அதை தான் பண்ணணும். ஸோ பாதி பர்சன்ட் ஸ்கேல்பராகவும் அந்த மீதி ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து வெயிட் பண்ணுற அந்த சீனும் தான் இருக்கணும். அந்த வெயிட் பண்ணுற சீன் கூட எவ்வளோ நேரம் இருக்குன்னா பதினஞ்சு நிமிஷம் தான் இருக்கணும். அதுக்கு மேலெலாம் இருந்தால் கண்டிப்பாக ஆப்ஷன் பையரால் பெரிய லெவலில் பெரிய லெவல்லன்ற பாருங்கள், சின்ன ஒரு ப்ராஃபிட் கூட பிடிக்க முடியாது. டோட்டலாகவே லாஸஸ் தான் வரும். நான் பல பேர்கிட்ட இப்போ யூடியூப்பில் பேசுறதுனால, இந்த யூடியூப்பில் வீடியோ போகிறதுனால பல நண்பர்கள் எனக்கு வந்து யூடியூப் மூலமாக கிடச்சிக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் யாராவது ஒருத்தர் எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க சொல்கிற ஒவ்வொரு விஷயமே அவங்க ஆப்ஷன் பையர் தான், ஆனால் அவங்க வெயிட் பண்ணுற நேரம் வந்து அதிகம். இன்ட்ராடே டைமில் அவங்க வெயிட் பண்ணுற எடுத்துக்கிற நேரம் அதிகம் ப்ராஃபிட்டுக்காக. அது ப்ராஃபிட்டில் வந்துட்டுதுன்னா பிரச்சனையே இல்லை, ஆனால் வரலையே அதுதானே பிரச்சனை, லாஸில் தானே முடியுது. அதை தான் அவங்க ஒவ்வொருத்தரும் என்கிட்ட சொல்கிறாங்க. இன்னைக்கு கூட ஒருத்தர் சொன்னார், சார் நான் ஒரு ஏழு வருஷமாக ஆப்ஷன் பையிங் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து நீங்கள் பண்ணுற மாதிரிலாம் நான் பண்ணலை. நான் வந்து வெயிட் பண்ணுவேன், ஒன் ஹவர் வெயிட் பண்ணுவேன், மார்க்கெட் இறங்குற கண்டிஷனில் தான் இருக்கும், வெயிட் பண்ணுவேன், எனக்கு ப்ராஃபிட்டே வரும் சார். இருந்தாலும் அந்த ப்ராஃபிட் எனக்கு வந்து நான் ஒரு ஒரு லாட்டு தான் வாங்குவேன். ஒரு லாட்டுக்கு இப்போ மார்க்கெட் இந்த மாதிரி ஒரு நூறு பாயிண்ட் இறங்குனா எனக்கு ஒரு முப்பது பாயிண்ட் வரும். அந்த நேரத்துக்கு எனக்கு மார்க்கெட் இறங்குதே, அது இன்னும் இறங்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது, அந்த ப்ராஃபிட்டை என்னால் புக் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது வெயிட் பண்ணுற அந்த சீனே இங்கே இருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா, அப்படி நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி இருந்தால் வர ப்ராஃபிட்டை கண்டிப்பாக புக் பண்ணிக்கணும். இது ரெண்டு தான் அதுக்கு வழியே. நீங்கள் வெயிட் பண்ணி தான் ட்ரேட் பண்ணுவேன்னா உங்களுக்கு பாசிபிலிட்டி அதிகமாக லாஸ் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு. ஆப்ஷன் பையிங்கில் வெயிட் பண்ணாவே லாஸஸ் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் நீங்கள் ஸ்கேல்பர் மாதிரி ட்ரேட் பண்ணால் மட்டும்தான் எப்போவுமே டெய்லியும் ப்ராஃபிட்டில் நீங்கள் வெளியே வர முடியும். இது நான் அனுபவத்தால் உணர்ந்ததை சொல்கிறேன். இது மாதிரி யாருமே சொல்ல மாட்டாங்க, நான் சொல்கிறேன். ஃபிஃப்டி பர்சன்ட் நீங்கள் ஸ்கேல்பர்ஸாக தான் இருக்கணும் ஆப்ஷன் பையிங்கில் வந்தீங்கன்னா. ப்ராஃபிட் ரெண்டு லாட் எடுக்கிறீங்க, ரெண்டு லாட்டுக்கு பத்து பாயிண்ட் கிடைக்குது, ஆயிரத்தி முந்நூறுரூவா போதாதா?
இது போதாதா அப்படின்னு நீங்கள் உங்களுக்கே கேட்டுங்க. ஆயிரத்தி முந்நூறுரூபா யாருங்க கொடுப்பா? மார்க்கெட் நமக்கு கொடுக்குது. அதே மாதிரி வேறு நல்ல பொசிஷன், நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி மார்க்கெட்டு கண்டிப்பாக கொடுக்குது, கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. அதை நம்ம மறுபடியும் ஃபோக்கஸ் பண்ணோம். ஏன் ஒரு அரை ஹவர் ஒன் ஹவர் வெய் ஒன் ஹவர் வரையும் மார்க்கெட்டில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஆப்ஷன் பையிங்கில் வந்துட்டு வெயிட் பண்ணால் உங்களுக்கு மார்க்கெட் ப்ராஃபிட் கொடுக்குமா? கொடுக்கும். அது எப்போது ரேர் கேஸ் தான். பல நாள் வந்து மார்க்கெட் உங்களுக்கு கொடுக்காது, அது லாஸஸ் தான் ஆகும். அது இல்லாமல் ப்ராஃபிட் வரும்போது உங்கள் மைண்ட் செட்டு வந்து சைக்காலஜி பிரகாரம் மாறிடும். எப்படி மாறிடும்னா இன்னும் மேலே போகுன்ற மாதிரி தோண ஆரம்பிச்சிடும். ரெண்டாயிரரூபா ப்ராஃபிட் கண்ணால் பார்த்துக்கிட்டே இருப்போம், இன்னும் ஒரு ஆயிரரூபா வரட்டும்னு வெயிட் பண்ணுவோம். அது அங்கேருந்து போயிட்டு சட சட சடன்னு கீழே வரும். எப்போவுமே ஆப்ஷன் பையிங்கில் ஏறுற மார்க்கெட் ஸ்லோவாக தான் இருக்கும், இறங்குற மார்க்கெட் ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இனிமேல் ஆப்ஷன் பையர்னால் இனிமேல் அது அதாவது வர மண்டேல இருந்தாவது ரொம்ப நேரம்லாம் வெயிட் பண்ணி ட்ரேட் பண்ணாதீங்க. உங்களுக்கான ப்ராஃபிட் ஒரு பதினஞ்சாயிரரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க இந்த மணியில், பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூபாலாம் கிடச்சா பெரிய காசுங்க அது. ஆப்ஷன் செல்லர்ஸில் எல்லாம் ரெண்டு மூணு பாயிண்ட்டை செல் பண்ணிட்டு அந்த காசு கிடச்சா போதுன்ட்டு வெயிட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ப்ராபபிலிட்டி அதிகம். சரி அதாவது ப்ராஃபிட் வருதேன்னு வெயிட் பண்ணுறாங்க. நமக்கு அனாவசியமாக கிடைக்கும் கரெக்டான இடத்துல என்ட்ரி எடுத்தால். அப்போது அந்த மாதிரி கெ கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட்டை ஏன் நம்ம புக் பண்ண மாட்டோம், ஏன் இன்னும் அதிகமாக ஏன் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் நீங்கள் உங்களுக்குள்ளேயே கேட்டுக்கிட்டு உங்களை நீங்கள் கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டு அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டிலில் என்ன ப்ராஃபிட் வருதோ அந்த ப்ராஃபிட்டை புக் பண்ணுறது தான் உத்தமம். இதுதான் ஆப்ஷன் பையர்கள் தினமும் ப்ராஃபிட் பண்ணுறதுக்கான ஒரே வழி எனக்கு தெரிஞ்சு. இல்லை நீங்கள் பல ஸ்ட்ராட்டஜியெல்லாம் வச்சு பண்ணுறதுன்னா அது ப்ராபபிலிட்டி அதிகமாக லாஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். நான் எத்தனையோ எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன்கிட்ட கூட இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிருக்கேன். என் ஆஃபீஸில் கூட இருக்காங்க, அவங்கக்கிட்டேயும் கேட்டிருக்கேன். சரி என்னோடய சர்க்கிள் தான் தாண்டி யூடியூப்பில் புதுசாக என் கூட இந்த யூடியூப் மூலிமா வாட்ஸ்அப்பில் வரவங்க எல்லாருமே இப்படி தான் சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிற அந்த கான்செப்ட்லேயே நாங்கள் ட்ரேட் பண்ணல சார் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நான் வெயிட் பண்ணுறேன், ஒன் ஹவர் வெயிட் பண்ணுறேன், அரை ஹவர் வெயிட் பண்ணுறேன், ஒரு நாள் காலையில் ஒம்பதரை மணிக்கு நான் வாங்கிட்டேன்னா பத்தரை மணி வரையும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அவ்வளோ நேரம்லாம் வெயிட் பண்ணால் எங்கே உங்களுக்கு ப்ராஃபிட் வரும்? அதாவது என்றைக்கோ ஒரு நாள் நடந்திருக்கும், அதையே நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி இப்போது திடீர்னு ஒரு நாள் ட்ரம்ப் வந்து ஜிஎஸ்டி வந்து ஐம்பதை வந்து பதினெட்டாக மாற்றினார். அப்போது ஒரு மார்க்கெட் வந்தது. அது எப்போது ஒரு வாட்டி தானே அந்த மாதிரி நடக்குது. அது மாதிரி தான் வெயிட் பண்ணி ட்ரேட் பண்ணுறதெல்லாம் எப்போது ஒரு வாட்டி வெயிட் பண்ணி ட்ரேட் பண்ணணும். மற்றபடியெல்லாம் ஸ்கேல்பர்ஸ் மாதிரி ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நம்மளால் என்ன ப்ராஃபிட் பண்ண முடியுமோ அதை புக் பண்ணிவிட்டு மார்க்கெட்டை விட்டு வெளியே வந்துக்கிட்டே இருக்கணும். நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் மார்க்கெட் ட்ரேட் ஆகாது, அது இஷ்டத்துக்கு தான் நம்ம ட்ரேட் பண்ணணும். இதுதான் நான் ஒவ்வொரு வாட்டியும் உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் நீங்கள் எந்த ஒரு ட்ரேடு எடுத்தாலும் கண்டிப்பாக இந்த மணியை தான் ஃபோக்கஸ் பண்ணணும். இப்போ ரொம்ப பேர் இந்த மணியை தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. எனக்கு அதில் வாட்ஸ்அப்லேயும் சொல்கிறாங்க, உங்களோட இந்த வீடியோ வந்ததுலேருந்து நான் டோட்டலாகவே இந்த மணியை தான் சார் ஃபோக்கஸ் பண்ணுறேன், எனக்கு அஞ்சு பாயிண்ட் கிடச்சாவே போதும், நான் ப்ராஃபிட்டில் வரேன் அப்படின்ட்டு சில பேர் இப்போ சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அது எனக்கு கேட்கும் போது சந்தோஷமாக தான் இருக்குது. அப்படி தாங்க பண்ணணும், வேறு வழி இல்லை. நமக்கு ப்ராஃபிட் வேணும்னா நம்ம பெரிய இந்த மணியை தான் ஃபோக்கஸ் பண்ணணும். ஏன் ஆப்ஷன் செல்லருக்கு வந்து ஒரு காலை செல் பண்ணுறதுக்கு ரெண்டரை லட்ச ரூபா கேட்குறான்? அவ்வளோ ரெண்டரை லட்ச ரூபா கொடுத்துட்டு தான் அவங்க ஒரு ரெண்டாயிரமோ மூணாயிரமோ ப்ராஃபிட்டே பண்ண முடியுது. அதே கான்செப்ட் தான் நம்ம இந்த மணியில் போகிறோம், பெரிய அமௌண்ட்டை கொடுக்குறோம், அதுக்கு என்ன ப்ராஃபிட் கிடைக்குமோ அதை புக் பண்ணிட்டு வெளியே வரோம். இதே தான் அவங்க அங்கே பண்ணுறாங்க, நம்ம இப்படி பண்ணுறோம். இதுதான் வித்தியாசம். அவங்க வெயிட் பண்ணி பண்ணலாம், ஆனால் நம்மளால் வெயிட் பண்ணி ட்ரேடெல்லாம் பண்ண முடியாது. மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கான ப்ராஃபிட் கிடைச்சது உடனே புக் பண்ணிங்க. அதுதான் மார்க்கெட்டில் நான் சொல்லக்கூடிய விஷயம். மார்க்கெட்டும் அதுதான் சொல்லுது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஃபார்வர்ட் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஒரு டிஸ்க்ளைமர், இங்கே காட்டுற இந்த லெவல்ஸ் எதுவுமே வந்து ரெக்கமெண்டேஷன் லைன் கிடையாது. இன்ட்ராடேயில் ஒரு ரெசிஸ்டன்ட் போனால் புட்டை வாங்குறதுக்கோ இல்லை ஒரு சப்போர்ட் வந்தால் காலை வாங்குறதுக்கான ரெக்கமெண்டேஷன் லைன்ஸ் எதுவுமே கிடையாது. நீங்கள் ட்ரேட் பண்ணுற மாதிரி இருந்தால் ரிசர்ச் your own analyse. இது ஒரு டிஸ்க்ளைமர். நன்றி, வணக்கம்.